Recording.
வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் சந்தோஷம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக ஜென் ஒய் அப்புறம் ஜென் ஜியை சேர்ந்த ஒயிட் காலர் ஜாபில் இருக்கிறவங்க, அது இன்றைக்கி அதிக எண்ணிக்கையில் இருக்கிற சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறவங்கனாலும் சரி, மற்ற துறையில் இருக்கிறவங்கனாலும் சரி, முதியோர்களானாலும் சரி, இவங்களோட பொதுவான மிகப்பெரிய சவால் சேலஞ்ச் என்னென்னா கவனக்குறைவு, லேக் ஆஃப் focus. பலருக்கு நான் சொல்ல போகிற சிம்டம்லாம் இருக்கலாம். கொஞ்ச காலமாக எனக்கே தெரியுதே, முன்ன பண்ண ஒரு காரியத்தை வந்து இப்போது பண்ண ரொம்ப நேரம் எடுக்குது, அடிக்கடி தப்பாக நடக்குது, மன சோர்வாக இருக்குது, எதையுமே ஃபாஸ்ட்டாகவும் சரியாகவும் புரிஞ்சிக்க முடியல, அதனால் ஒரு சரியான முடிவு எடுக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்பவுமே ஏதோ ஒரு குழப்ப நிலையிலே இருக்கேன், மறதியும் அதிகமாகிடுச்சு, எப்பவுமே பிஸியாக இருக்கிற மாதிரி தான் தோணுது, ஆனால் பெண்டிங் டாஸ்க் லிஸ்டனும் பெருசாக தான் இருக்குது, எனக்கு அந்த அளவுக்கு வயசாகிடுதா என்ன? இப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ஆறுதல், இது உங்களுக்கு மட்டும் நடக்கலை. சரி, அப்படின்னா இப்படியே புலம்பிக்கிட்டே தான் நம்ம வாழ்க்கை நகர்த்திட்டு போகிறோமா என்ன? இதுக்கு தீர்வு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த பதிவு கொஞ்சம் நீளமான பதிவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சப்ஜெக்ட் அது மாதிரி. எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ பாஸ் செஞ்சு இல்லை டவுன்லோட் செஞ்சு கேளுங்க. ஆனால் கடைசி வரைக்கும் கேளுங்க. முழு புரிதலுக்கு ரெண்டு முறை கேட்குறதும் நல்லது தான். முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த கவனக்குறைவுக்கு என்ன காரணம்? நமக்கு எப்பவுமே மூணு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ் இருக்குங்க. ஒன்று அறியாமைன்னு நம்ம சொல்கிற அந்த இக்னரன்ஸ், ரெண்டாவது டிஸ்ட்ராக்ஷன், அதாவது மா கவனச்சிதறல், மூணாவது வந்து எதிர்மறை எண்ணங்கள், அதாவது நெகட்டிவ் தாட். இதில் இந்த நான் ரெண்டாவது சொன்னேன் இல்லையா, அந்த கவனச்சிதறல் அதாவது டிஸ்ட்ராக்ஷன், இது தாங்க நம்மளோட கவனக்குறைவுக்கு மிக முக்கியமான காரணம். மற்ற காரணங்களும் இருக்குது, ஆனால் அதை நம்ம கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு கிளாஸ்லேருந்து தண்ணியை மெதுவாக கீழே ஊற்றுறீங்கன்னு வச்சுங்க, அது எப்படி கீழே விழுது? ஒரே சீராக இருக்காது இல்லையா? அதே சமயத்தில் ஒரு கிளாஸ்லேருந்து ஆயிலை ஊற்றுனீங்கன்னா அது எப்படி ஒரே சீராக தொடர்ச்சியாக கீழே விழுது? பல நேரங்களில் நம்ம எண்ணங்களும் ஆயில் போல தான், ஒரே சீராக இல்லாமல் தண்ணி மாதிரி சிலும்பி சிலும்பி நகரப்போ விளைவும் அது அதுக்கேற்ற மாதிரி தான் அமையும். ஸ்பீடும் குறையும், ஒரு வேலையில் ஆர்வம் குறையும். ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்கிறோமே, உற்பத்தி திறன், அது நாம் எதிர்பார்த்தது போல் இருக்காது. மொத்தத்தில் ஒரு காரை வந்து ஹைவேல ஃபஸ்ட் கியரில் ஓட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையே அமைஞ்சிடுதுங்க.
இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. இயற்கை வந்து நமக்கு மூணு உபகரணங்கள், அதாவது எக்யூப்மெண்ட் கொடுத்துருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, இங்கிலீஷில் எக்யூப்மெண்ட் வேர்டுக்கு ப்ளூரலும் எக்யூப்மெண்ட் தான். ஆக இந்த மூணு உபகரணங்கள், அதாவது மூன்று எக்யூப்மெண்ட் என்னென்ன? மனம், உடல், அறிவாற்றல், அதாவது மைண்ட், பாடி, இன்டலெக்ட். இந்த இன்டலெக்ட்னு சொல்லக்கூடிய இந்த அறிவாற்றல் தான் நம்மையும் மற்ற விலங்குகளையும் வேறுபடுத்துது. நம்ம கார் மெயின்டெனன்ஸுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட துரதிருஷ்டவசமாக நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு கொடுக்குறது இல்லைங்க. அப்படியே கொடுத்தாலும் உடலுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்ம மனசுக்கு கொடுக்கறது இல்லை. நீங்கள் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எந்த வெற்றி பெற்றிருந்தாலும் அதுக்கு ஒரு தனிப்பட்ட காரணம் என்ன இருக்க முடியும்? அது நம்ம மனசு தானே. அப்போது அந்த மனசை நாம் எந்த அளவுக்கு நிர்வாகம் பண்ணணும்? We don't mind our mind, mind matters most. இந்த அடிப்படை விஷயத்தில் இதை பற்றி முதல்ல புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். மைண்ட் மேனேஜ்மெண்ட், அதாவது மன நிர்வாகம் ஒரு பெரிய சப்ஜெக்ட். இதை பற்றி என்னோட இந்த சேனலில் நிறைய பதிவுகள்லாம் இருக்குது. இந்த தலைப்புக்கு தொடர்புள்ள மற்ற சில பதிவோட லிங்கெல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நேரம் கிடைக்கிறப்போ அதையெல்லாம் கூட பாருங்கள், கேளுங்க. நாம் இந்த பதிவில் கவனக்குறைவு சம்மந்தமான விஷயங்களை மட்டும் பார்க்கலாங்க. அடிப்படையில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான உண்மை என்னன்னா, நம்ம மூளை வந்து ரெண்டு உணர்வு சார்ந்த மனத்தோட, அதாவது ரெண்டு கான்ஷியஸ் டாஸ்க்கை ஒரே நேரத்தில் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம மனசில் வந்து ஒரே நேரத்தில் ஒரு எண்ணம், தாட் தான் இருக்க முடியும். அது இயற்கை நமக்கு கொடுத்த வரன்னு கூட சொல்லலாம். உதாரணமாக நம்ம மனசில் வந்து ஒரு நேர்மறை எண்ணமும் ஒரு எதிர்மறை எண்ணமும் அடுத்தடுத்து வரலாம். ஆனால் ரெண்டும் ஒரே நேரத்தில் வர முடியாது. நீங்கள் சந்தோஷமாக கோபப்பட முடியுமா என்ன? முடியாது இல்லையா? ஏன்னா ரெண்டும் வேறு வேறு எண்ண ஓட்டங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படின்னா இந்த மனநிலைக்கும் கவனக்குறைவுக்கும் என்ன சம்பந்தம்? பல சமயங்களில் இந்த இயற்கை விதியை நாம் மீறதால் தான் நம்ம மனசில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுது. ஜென் டீ மெடிடேஷன் இதை பற்றி சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். கிழக்கு ஆசிய நாடுகளில் வந்து ரொம்ப பாப்புலர். மக்கள் வந்து ஒரு குழுவாக ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து குறிப்பிட்ட நேரத்தில் வந்து ரிலாக்ஸ்டாக ஒரு சேரில் உட்காருவாங்க. ஒவ்வொருத்தர் கையிலையும் சுட சுட டீ நிறைஞ்ச கப் இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லாரும் இந்த டீ குடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த டீ குடிக்கிற ப்ராசஸ் அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க வந்து கவனம் எல்லாமே அந்த டீ மேலே மட்டும்தான் இருக்கும். உதாரணத்துக்கு முதல்ல டீயை வந்து சில முறை ஸ்மெல் பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு முறை சிப் பண்ணுவாங்க. அப்போ அவங்க மனதளவில் அந்த டீயோட சுவையை ரசிச்சுக்கிட்டே முழுங்குவாங்க. அதோட மனம், அந்த டீ சுவை, அந்த இனிப்பு சுவை, அதோட சூட்டோட அளவு, இது எல்லாம் தனித்தனியாக உணர்வாங்க கண்களை மூடிக்கிட்டே. இது தவிர வேறு சில கவனம் செலுத்துகிற முறையெல்லாம் கூட கண்டுபிடி கடைபிடிப்பாங்க. மொத்த நேரமே வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். இந்த பத்து நிமிஷமும் அவங்க கவனம் எல்லாமே முழுமையாக அந்த டீயில் தான் இருக்கும். இப்படி அவங்க தங்களோட மனசை எப்படி கூர்மையாக கவனச்செறிவோட வச்சுக்கணும்னு தினம் தினம் ட்ரெயின் பண்ணுவாங்க.
மைண்ட்ஃபுல்னஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழில் சொல்லணும்னா மன விழிப்பு நிலை. நான் சொன்ன ஜென் டி மெடிடேஷன் இந்த மன விழிப்புக்கு நாம் எப்பவுமே தயாராக இருக்கணுன்றதுக்கான ஒரு முறை தான். இது தவிர நிறைய மற்ற சுலபமான ப்ராக்டிக்கல் முறைகளும் இருக்குது. அதை பற்றிலாம் கொஞ்சம் அப்புறமா பார்க்கலாம். இந்த கவனக்குறைவு எப்போதாவது நமக்கு இருக்கும் அப்படின்றது உண்மைதான். ஆனால் நாமளும் ஒரு சராசரி மனிதர் தானே. ஆனால் இந்த டிஜிட்டல் உலகத்தில் வாழற ஜென்சி அப்புறம் ஜென் ஆல்ஃபா தலைமுறைகளுக்கு இது வந்து ஒரு பெரிய தலைவலியாக இருக்கிறது நம்ம இந்த கால காலகட்டத்தில் கண்கூட பார்க்குறோம். ஒரு பக்கம் வேலை பளு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற நேர குறைவு. இந்த பிரபஞ்சம் உருவான காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அது இருபத்தி நாலு மணி நேரம் தானே. எவ்வளவோ ஆப்ஸு ஆட்டோமேஷனால் நிறைய எலக்ட்ரிக்கல் அப்புறம் எலக்ட்ரானிக்ஸு கேட்ஜெட்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் கூட சாப்பிட்றதுக்கு தூங்குறதுக்கு கூட நமக்கு நேரம் பத்த மாட்டேங்குது இல்லையா? வேலை பளு, அப்புறம் வந்து நேரமின்மை, இந்த இரண்டுக்கும் இடையிலே இவங்க சிக்கிக்கிட்டு தவிக்கிறத நம்ம பார்க்குறோம். சரிங்க, இந்த கவனக்குறைவு குறைவுக்கு வந்து தீர்வை பற்றி பார்க்குறதுக்கு முன்னால் எந்தெந்த சந்தர்ப்பங்களில் குறிப்பாக உடல், மனம், உணர்வு இந்த நிலைகளில் நம்ம கவனம் சிதற வாய்ப்பு இருக்குன்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அடிப்படையில் உடல் அளவில் வந்து போதிய தூக்கம் இல்லைன்னா, ஸ்ட்ரெச்சிங், மசில் ஸ்ட்ரென்தனிங், அப்புறம் கார்டியோ எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணலன்னா, சத்தான உணவு சரியான சமயத்தில் அது சரியான நேரத்தில் சாப்பிடலன்னா, இது தாங்க இந்த மனசோர்வுக்கும் அதனால் அதனோட விளைவாக ஏற்படக்கூடிய கவன சிதறலுக்கும் முக்கியமான காரணம். இது வந்து ஒரு காருக்கு என்ஜின் எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு கவனச்செறிவுக்கு முக்கியம். நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது, எல்லாம் சரிதான், இதுக்கெல்லாம் நேரம் எங்கே சார் இருக்குது? சரிங்க, ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் நம்ம விரயம் பண்ணுறோன்றது நமக்கே தெரியறதில்ல. ஏன்னா அந்த விழிப்புணர்வு இல்லை, அந்த டைம் சென்ஸ்ன்றோம் சொல்கிறோம் இல்லையா, அது அந்த ஃபீலிங் நமக்கு இருக்கிறதில்ல. ஆனால் நாம் வந்து எக்ஸ்கியூஸ் சொல்கிறதுல மட்டும் ரொம்ப திறமைசாலிகளாக இருக்கிறோம். அதனால் யாருக்கு என்ன லாபம்? நம்ம நாமே ஏமாற்றிக்கிறோம் தானே அர்த்தம். சரிங்க, நேரம் எப்போது கிடைக்கிறப்போ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்னு உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா என்ன? நீங்கள் தினமும் வாக்கிங் போகலன்னா உங்கள் கதி அதோ கதி தான். என்கிட்ட வந்து என் பணத்தை வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு டாக்டர் சொல்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போகிறோமா என்ன? வாக்கிங் போக நேரம் இல்லைன்னு சொன்னால் டாக்டர் ஒத்துப்பாரா? அப்போ டாக்டர்கிட்ட போகிறதுக்கு மட்டும் நமக்கு நேரம் எப்படி கிடைக்குது? வாக்கிங் போகணுன்னு நீங்கள் தீர்ணம் தீர்மானமாக முடிவு எடுத்தீங்கன்னா அதுக்கான வழிகளை வந்து உங்கள் மனம் உங்களுக்கு காட்டிடும். நேரம் தன்னால் கிடைக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா? எந்த ஒரு டாஸ்க்குக்கும் ஒரு வேல்யூன்னு இருக்கு இல்லையா, அந்த வேல்யூ நீங்கள் மனப்பூர்வமாக ரியலைஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு தேவையான நேரத்தை கொடுக்க உங்கள் மனம் தயாராகிவிடும். உங்களுக்கு உங்களை அறியாமலே. மனம் இருந்தால் மார்க்கம்னு ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? Where there is a will there is a way. ரெண்டாவதாக மனதளவில் இருக்கிற அந்த கவலை, அதோட உச்சக்கட்டமான டிப்ரெஷன். மூணாவதாக உணர்வு நிலையில் பார்த்தோம்னா எதிலுமே வந்து ஆசை இல்லாத, ஒரு ஊக்கம் இல்லாத நிலைமை, அதாவது மோட்டிவேஷனல் ட்ரெயின். நாலாவதாக சொல்லணும்னா இந்த சமூகம் சார்ந்த உலகத்தோட கம்பேர் பண்ணுற ஒரு விபரீத ஆசை, அப்புறம் பியர் ப்ரெஷர். இதெல்லாம் நான் வந்து இனிமேல் சொல்ல போகிற நேர நிர்வாக சில வழிமுறைகளை நீங்கள் கடைபிடிக்கணும்னு நினச்சாலும், அடிப்படையில் நான் இப்போ சொன்ன இந்த உடல், மனம், அப்புறம் உணர்வு அடிப்படை அது அந்த சார்ந்த விஷயத்தில் அலட்சியமாக இருந்தீங்கன்னா எந்த ஒரு பலனும் இருக்காது. அப்படியே கிடைச்சாலும் அது தற்காலிகமாக தான் இருக்கும். சமீபத்திய ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனிதன் வந்து ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் தான் கவனிக்க முடியும் நூறு சதவீதம். வருஷம் ரெண்டாயிரத்தில் வந்து நமக்கு சராசரி பன்னெண்டு வினாடி கவன நேரம், அதாவது attention span இருந்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அது சுமாராக எட்டு வினாடிக்கு குறைஞ்சி போச்சு. காரணம் என்னென்னா, மிக விரைவான தகவல் ஓட்டம், அப்புறம் பல தடவை வந்து நோட்டிஃபிகேஷன்ஸு, அப்புறம் ஸ்பிளிட் ஸ்க்ரீன், அப்புறம் பிக்சர் இன் பிக்சரு, அப்புறம் வந்து ஸ்க்ரோ ஸ்க்ரோல் கல்ச்சர், ரீலு, அந்த ஷார்ட்ஸ் மோகம் எல்லாம் நம்மளோட மூளையோட ஃப்ரண்டல் லோபில் க்ரியேட்டிவிட்டி அப்புறம் ஜட்ஜ்மெண்ட் பவரெல்லாம் வந்து பாதிக்குது. இன்னும் கொஞ்சம் விரிவாக சோஷியல் மீடியா அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோஸோட கவனம் அதெல்லாம் வந்து எப்படி நம்ம கவனத்தை பாதிக்குதுன்றதை பார்க்கலாம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக், யூடியூப் இதுக்குள்ளே இருக்கிற விவரங்களை வந்து அது விரைவான பிளவு தகவல், அதாவது ஃப்ரெக்மெண்டட் கண்டென்ட்டு, அப்புறம் லைவாக வந்து நம்ம லைக்ஸை பார்க்குறது, அப்புறம் கமெண்ட்ஸு, இதெல்லாம் ஒரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா டொபமைன்ற வந்து ஹார்மோனை தூண்டுது, உண்மைதான். அதே சமயத்தில் மறுபக்கம் சஸ்டைன்டு concentration வந்து குறைவாக மரபாக்கப்படுது. அதிகமாக சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒர்க்கிங் மெமரின்னு சொல்கிறேன் இல்லையா, அது பாதிக்கப்பட்டு இந்த சஸ்டைன்டு focus குறைஞ்சிடுது. அதனால் கவனக்குறைவு, மனசோர்வு, அதாவது மென்டல் ஃபேட்டிக்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் நமக்கு வந்துடும். சமீபத்தில் வந்த ஒரு செய்தி என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபதில் மெட்டா ஒரு ரிசர்ச் ப்ராஜெக்ட் ஆரம்பித்தாங்க, நெல்சன்ற கம்பெனி கூட சேர்ந்து. அதோட பேர் வந்து ப்ராஜெக்ட் மெர்க்குரி. அதோட நோக்கம் என்னென்னா, ஃபேஸ்புக் அப்புறம் இன்ஸ்டாகிராம்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து டீஆக்டிவேட் பண்ணுறதுனால மக்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவு என்னன்றதை சோதனை பண்ணுறது தான். அந்த ரிசர்ச்சோட இன்டர்னல் டாக்குமெண்ட் சொன்ன ஃபைண்டிங்ஸ் என்னென்னா, ஒரு வாரமாக இந்த ஃபேஸ்புக்கையும் இன்ஸ்டாகிராமையும் பார்க்காதவங்களுக்கு மன அழுத்தம், அப்புறம் ஆங்ஸைட்டி, அப்புறம் தனிமைப்படுத்தப்படுகிற நிலை, அப்புறம் இந்த சோஷியல் ஒப்பீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சோஷியல் கம்பேரிசன், இதெல்லாம் ரொம்ப குறைவாயிடுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து மெட்டா நிறுவனம் வந்து பொது வெளியில் சொல்லாமே மறைச்சிட்டாங்க. அதுக்கு மேலே ஒரு படி போய் அவங்க அந்த ரிசர்ச்சையை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது இந்த பத்திரிகையில் வந்து செய்தி. இப்போ நம்ம ஒரு வேலையை தொடர்ந்து பல மணி நேரம் பண்ணுறப்போ அந்த மென்டல் ஃபேட்டிக்னஸ் வந்து கவனம் குறைய ஆரம்பிச்சிடுது. பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து ஒரு வேலையை பண்ணுறப்போ அது நம்மளோட ஆற்றல் கூடுது. அப்புறம் வந்து படைப்பு திறன், அதாவது கிரியேட்டிவிட்டியும் இன்க்ரீஸ் ஆகுது. ஒரு வில் ஒரு அம்பு இருக்குல்ல, அதை உதாரணமாக எடுத்துப்போம். அந்த அம்பை வந்து ஒரு அடி பின்னாடி இழுத்தா தானே அது பத்து அடி முன்னாடி போகும் இல்லையா?
இந்த சமயத்தில் நான் அடிக்கடி யூஸ் பண்ணுற ஒரு டெக்னிக் என்னென்னா டுவெண்ட்டி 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 ரூல். அதாவது நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருந்தாலோ இல்லை ஒரு புக்கை படிச்சுட்டு இருந்தாலோ இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களோட கண்களை ஸ்க்ரீனில் நகர்த்தி இருபது அடி தூரத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருளையோ இடத்தையோ இருபது செகண்ட் பார்த்துட்டு மறுபடியும் நீங்கள் நிறுத்தின வேலையை தொடரலாம். இப்படி பண்ணும்போது நான் ஏற்கனவே சொன்னது மென்டல் ஃபேட்டிக்னஸ் இருக்காது. ஒரு அடிப்படை கேள்வி, இந்த மல்டி டாஸ்கிங் இது வந்து நல்லதா கெட்டதா? இதற்கான விடை ஆமாம், அப்புறம் இல்லைன்றது தான். எப்படி ஆமாம், எப்படி இல்லை, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லையா? விஞ்ஞானபூர்வமாக நம்மால் ரெண்டு அறிவுபூர்வமான விஷயங்களை ஒரே நேரத்தில் செய்யவே முடியாது. இதுதாங்க அறிவியல் உண்மை. இது சரியாக புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இப்போ ஆனால் இந்த மல்டி டாஸ்கிங் இங்கே நடக்கிறது என்ன? டாஸ்க் சுவிட்சிங் தான் நடக்குது. அடிக்கடி கவனம் சிதறதுனால வேகம் குறையுது, ஒரு நேரம் வீணாகுது, தப்புகள் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த எனர்ஜியும் ட்ரெயின் ஆகிடுது. இதோட விளைவு mental traffic jam. Harvard Business ரிவ்யூவில் வந்து பீட்டர் பிரெக்மன் என்ன சொல்கிறாருன்னா, ஒரே நேரத்தில் பல அறிவுபூர்வமான விஷயங்கள் நம்ம கவனம் செலுத்துறதுக்கு முயற்சி பண்ணும்போது நம்மளோட உற்பத்தி திறன் வந்து நாற்பது பர்சன்ட் குறையுதுன்னு சொல்கிறாரு. குளோரியா மார்க்ன்றவர் அவர் என்ன சொல்கிறார், அவர் வந்து பிஹேவியரல் சயின்டிஸ்ட். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு டிஸ்ட்ராக்ஷனுக்கு அப்புறம் வந்து அந்த ஒரிஜினல் பணி நிலைக்கு நம்ம திரும்பி வர்றதுக்கு சராசரி இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுன்றாங்க. அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், நம்மளோட குவாலிட்டி ஆஃப் அவுட்கம் எந்த அளவு இருக்கும்னு. ஒரு அறிவுபூர்வமான டாஸ்க்கு செய்கிறப்போ வேறு எந்த டாஸ்க்கையும் நம்ம எந்த காரணத்தை கொண்டும் மிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு படிக்கிறப்ப வந்து சோஷியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணுறது, அப்புறம் டிவி பார்க்குறது, அப்புறம் ஏதாவது எழுதும்போது பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணுறது, அப்புறம் ட்ரைவ் பண்ணுறப்போ டயல் பண்ணுறது, அப்புறம் வந்து ஏதாவது சீரியஸாக பிளான் பண்ணுறப்போ சேட் பண்ணுறது, டீப்பாக ஒர்க் பண்ணுறப்பெல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி பார்க்குறது. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பண்ணுறப்போ நம்ம மனம் வந்து நாளடைவில் அது சரின்னு நம்பிடும். அப்புறம் வந்து அது ஒரு ஹேபிட்டாக மாறிடும். அப்புறம் அந்த பழக்கத்தை விடுறது ரொம்ப கஷ்டமாயிடும். அப்படின்னா மல்டி டாஸ்கிங் எப்பவுமே தவறான்னு கேட்டப்போ இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. ஆமாங்க, சில மல்டி டாஸ்கிங் உண்மையிலே நமக்கு உதவும். எப்படின்னா அந்த ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகும், நேரத்தை நம்ம மிச்சப்படுத்தி தேவையான மற்ற டாஸ்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாங்க, அது நிஜமாகவே ஒர்க் அவுட் ஆகும். நான் எப்படி இந்த மல்டி டாஸ்கிங்கை எந்தெந்த சமயங்களில் எனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறேன்னு சொல்லட்டுமா? ஒரு தம்பு ரூல் என்னென்னா, நம்ம பிரெயினுக்கு வந்து இந்த ஓவர்லோடு இல்லாத காம்பினேஷன்ஸ், அதாவது அடிப்படையில் ஒரு ஆட்டோமேட்டிக் டாஸ்க்கு கூடவே ஒரு சிந்திக்க தேவையில்லாத ஒரு வேலையை, அதாவது நான் கான்ஷியஸ் டாஸ்க், இதை தாராளமாக கம்பைன் பண்ணி மல்டி டாஸ்க் பண்ணலாம். எடுத்துக்காட்டாக சொன்னோம்னா, வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணுறப்போ, அப்புறம் வந்து காரில் வந்து கார்லேயோ பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ பயணம் செய்கிறப்போ, ட்ரெட்மில்லில் நடக்கிறப்போ, சிம்பிளான உணவு சமைக்கிறப்போ, இந்த மாதிரி சமயங்களில் வந்து மியூசிக் கேட்கலாம். அப்புறம் பாட்டு, அப்புறம் வந்து ஆடியோ புக், பாட்காஸ்ட் பேசி இதெல்லாம் கேட்கலாம். அப்புறம் வீட்டை க்ளீன் பண்ணுறப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி புது ஐடியாக்காக யோசிக்கலாம். அயன் பண்ணுறப்போ, அப்புறம் காய்ந்த துணிகளை மடித்து வைக்கிறப்போ ஃபோன் பேசலாம், இல்லை ஏதோ ஒரு பாட்டை கேட்கலாம், இல்லை டிவி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி அப்புறம் படிக்கிறப்போ எழுதுகிறப்போலாம் வந்து ட்ராயிங், பெயிண்டிங் இதெல்லாம் பண்ணுறப்ப கூட வேலைக்கு இடைஞ்சலாக இல்லைன்னா ஒரு சாஃப்ட் மியூசிக்கை குறைவான பேக்ரவுண்ட் சத்தத்தில் ப்ளே பண்ணி கேட்கலாம். ஆக சிம்பிளாக சொன்னோம்னா ஒரு திங்கிங் டாஸ்க் ப்ளஸ் ஒரு ஆட்டோ பைலட் டாஸ்க், இது ஓகே. ரெண்டு திங்கிங் டாஸ்க் அது பேரழிவு, டிசாஸ்டர். ரெண்டு ஆட்டோ பைலட் டாஸ்க் போரிங்காக இருக்கலாம், ஆனால் சேஃப். மல்டி டாஸ்கிங்கை பற்றி இன்னும் கூட தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா நான் சொல்ல போகிற இந்த கேள்விகளை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கிறது நல்லது. ஒவ்வொரு டாஸ்க் கூட நம்ம இணைக்கிற மதிப்பு, அதாவது வேல்யூனா என்ன, அதனால் நம்ம நேரம் சேவ் பண்ணுறோமா, நம்முடைய எனர்ஜி லெவல் அப்படியே இருக்கா இல்லை ட்ரெயின் ஆகுதா, ஆமான்னாலோ இல்லைன்னாலோ எந்த அளவுக்கு, ஒவ்வொரு டாஸ்க் பண்ணும்போதும் நம்ம எந்த அளவில் ரிஸ்க் எடுக்கிறோம், இது மனப்பகிர்வா இல்லை வந்து ஒரு நேரப்பகிர்வா, அதாவது is it a mind share or a time share, எங்கெங்கே நம்ம சமரசம் அதாவது ட்ரேட் ஆஃப் பண்ணிக்கிறோம், நாம் உண்மையில் எதிர்பார்த்து அந்த விரும்பிய ரிசல்ட் நமக்கு கிடைச்சதா, இந்த கேள்விகள்லாம் ஒரு திருப்தியான பதில் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் மல்டி டாஸ்கிங் முறையை சரியாக பயன்படுத்துங்கன்னு அர்த்தம். என்கிட்ட லைஃப் கோச்சிங் வர்ற நிறைய பேர் சொல்கிற பிரச்சனை என்னென்னா, தேவையில்லாத நிறைய எண்ணங்கள் வந்து அடிக்கடி என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. சில நேரங்களில் தூக்கம் கூட சரியான நேரத்தில் வர்றதில்லை. அடிக்கடி இந்த எண்ணங்கள் வந்து என்னோடய தூக்கத்தை கெடுக்குது. நான் அடிக்கடி ஓவர் திங்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரிலாம் ஒரு ட்ரெயினில் யார் வேணாலும் எப்போ வேணாலும் ஏறலான்ற மாதிரி நம்ம மனசை சரியாக நிர்வகிக்கலைன்னா எல்லா எண்ணங்களும் வந்துக்கிட்டு தானே இருக்கும் இல்லையா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு ஒரு நேரத்தில் ஒரு எண்ணம் தான் வர முடியும். அந்த எல்லா எண்ணங்களும் ஒரு நல்ல எண்ணங்களாக இருந்தால், நமக்கு உதவுற எண்ணங்களாக இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அது எப்படி சாத்தியம்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது முடியும். அதுக்கான முறை தான் மைண்ட்ஃபுல்னஸ் டெக்னிக்ஸ். ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு முறை வந்து ஒரு சீடன் அவரோட குருக்கிட்ட போய் புலம்புனான், எனக்கு எப்பவுமே கவனக்குறைவாக இருக்குது, இதுக்கு ஏதோ ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டான். அதுக்கு அந்த குரு சொன்னார், சரி என் கூட வான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரிவர் கிட்ட கூட்டிகிட்டு போனார். அப்புறம் அந்த சீடனை வந்து தண்ணி கூட மூணு தடவை மூழ்கி எழ சொன்னார். அப்போது ரெண்டாவது தடவை மூழ்கினப்போ திடீர்னு அந்த குரு என்ன பண்ணாருன்னா, அந்த சீடனோட தலையை த தண்ணியில் அழுத்திக்கிட்டே இருந்தார். அந்த சீடன் மூச்சு திணறி வெளியே வரத்துக்கு திரும்பிகிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குரு வந்து அந்த சீடனை ரிலீஸ் பண்ணார். இப்போ அந்த குரு கேட்டார், நான் உன் தலையை தண்ணியில் அழுத்திட்டு இருந்தப்போ உனக்கு எந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வந்ததுன்னு. அந்த சீடன் சொன்னான், எனக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் வந்தது, என் கவனம் எல்லாமே இந்த மூச்சு மேலே தான் இருந்தது. அப்போ அந்த குரு கேட்டார், அப்போ மற்ற எண்ணங்கள்லாம் வந்து உன் மனசுக்குள்ளே வர விடாமல் தடுக்கிற ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு இல்லையா? ஆமான்னு சொன்னான் அந்த சீடன். நண்பர்களே, நம்ம இந்த கதையிலேருந்து கற்றுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம மனசை நிர்வகிக்கிற ஆற்றல் நம்ம தவிர வேறு யார்கிட்டையும் இருக்கவே முடியாது இல்லையா? ஆனால் அதுக்கு தேவை சில நடைமுறை வழிமுறைகள். கொடூரமான காட்டு மிருகங்க, புலி, சிங்கத்தெல்லாம் வந்து சர்க்கஸில் வந்து கட்டுப்படுத்தி டைம் பண்ணுறப்போ நம்மளால் ஏன் நம்ம மனசை மேனேஜ் பண்ண முடியாது? ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லை. வில் பவரும் விடாமுயற்சியும் இருந்தால் தான் முடியாது. முதல்ல வந்து மைண்ட்ஃபுல்னஸ் வழிமுறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதோடு நிற்காமல் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணி தொடர்ந்து செயல்படுத்தணும், அதுதான் முக்கியம். இதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு நினச்சோம்னா ஓகே தான், ஆனால் புலம்பக்கூடாது. மைண்ட்ஃபுல்னஸ் சிம்பிளாக சொல்லணும்னா எந்த ஒரு காரியத்தையும் முழு மனசோட உணர்வுபூர்வமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் செய்கிறது தான். இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் முதல் புரிஞ்சுக்கலாம். ஐந்து புலன்கள் வழியாக நமக்கு கிடைக்கிறது உணர்வு, அதாவது கண், காது, மூக்கு, நாக்கு, அப்புறம் தோல் வழியாக கிடைக்கிறது உணர்வு, அதாவது சென்சரி பர்செப்ஷன். உணர்ச்சின்றது ஃபீலிங்ஸ், அதாவது இமோஷனல் ரியாக்ஷன். உதாரணமாக சொல்லணும்னா மகிழ்ச்சி, கோபம், அப்புறம் பயம், அன்பு, சோகம், அப்புறம் பொறாமை, வன்மம், இப்படி பல இருக்கலாம். சரி, நம்ம மனசை கவன ஈர்ப்புக்கு எப்படி பழக்கப்படுத்தலாம்? ஜென்டி மெடிடேஷன் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி தான். எப்படி வந்து ஒரு சுலபமான ஒரு சமயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்னு பார்க்கலாம். நீங்கள் குளிக்கிறப்போ அந்த அஞ்சு இல்லை பத்து நிமிஷங்க எப்படி கவன செறிவாக இருக்க நம்ம மனசை ட்ரெயின் பண்ணுறது? முதல்ல தண்ணீரோட டெம்பரேச்சரை ஃபீல் பண்ணுங்கள். அப்புறம் சோப் இல்லை ஷாம்போட வாசனை, அதோட வழவழப்பு தன்மை, உங்களோட கைப்பட்டு மற்ற இடங்களில் ஏற்படுகிற அந்த அந்த உணர்ச்சி, அப்புறம் குளிக்கிறப்போ ஏற்படுகிற அந்த ஒரு ரிலாக்ஸேஷன், இப்படி பலதரப்பட்ட உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் அப்சர்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பத்தில் இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் போரிங்காக கூட இருக்கலாம். கவலைப்படாதீங்க. சில நாள் தொடர்ந்து பயிற்சி பண்ணுறப்போ உங்கள் மனசு அதுக்கு தயாராகிடும். இப்படி பண்ணுறப்போ அந்த பத்து நிமிஷங்களில் தேவையில்லாத எண்ணங்கள் உங்கள் மனசில் நுழையிறது முழுமையாக இல்லைன்னாலும் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் இதே முறையை வேறு ஏதாவது சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தி நீங்கள் ஆரம்பிக்கலாம். உதாரணமாக சொல்லணும்னா சாப்பிட்றப்போ, நடைபயிற்சி பண்ணுறப்போ, ஷேவ் பண்ணுறப்போ, ப்ரஷ் பண்ணுறப்போ, இந்த மாதிரி நேரத்தில் தாட்ஸ் வேறு எங்கேயாவது போ போகிறப்ப நீங்கள் போகிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா மறுபடியும் நீங்கள் பண்ணுற டாஸ்க்கு மறுபடியும் கொண்டு வாங்க. இப்படி தொடர்ந்து பண்ணுறப்போ உங்கள் மனம் மற்ற எல்லா வேலைகள், அதாவது ஆஃபீஸ் வேலையை பண்ணும்போது, இல்லை படிக்கிறப்போ, எதையாவது கேட்குறப்போ, ஏன் ஒரு திரைப்படம் பார்க்கும்போது கூட உங்கள் மைண்டு focus பண்ண தயாராகிடும். நீங்கள் எப்படி வந்து ஒரு பாட்டை கேட்டுக்கிட்டே இல்லை பேசிக்கிட்டே காரை வந்து சுலபமாக ட்ரைவ் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி உங்கள் மனசு பழக்கப்பட்டுடும்.
அப்புறம் இந்த விளையாட்டு வீரர்கள்லேருந்து அரசியல்வாதி வரைக்கும் கூட பலர் யூஸ் பண்ணுற டெக்னிக் என்ன priming. அதை பற்றி பார்க்கலாம். இந்த முறையை ஃபாலோ பண்ணி உங்கள் பிரெயினுக்கு முன்னாடியே ஒரு சிக்னல் கொடுத்துட்டிங்கன்னா அது அப்புறம் வர ஆக்ஷன், மூட், பிஹேவியர் இது எல்லாத்தையும் குவாய்ட்டாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடும். இப்போது நான் கோல்டுன்னு சொன்னேன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? வின்டர், ஜாக்கெட், கூல் காஃபி, பனி, இந்த மாதிரி பல இருக்கலாம். பிரெயின் வந்து எப்படி ஒரு மின்னல் வேகத்தில் நிறைய விஷயங்களை வந்து கனெக்ட் பண்ணுது, ஆச்சரியமாக இருக்குல்ல? மூணு விஷயங்களால் priming செயல்படுது. ஒன்று, நம்மளோட ஆழ்மனது, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து கான்ஷியஸ் மைண்டை விட வேகமாக சிக்னலை பிக்கப் பண்ணுது. ரெண்டாவது, மூளை வந்து நம்ம செட் பண்ணுற டைரக்ஷனை ஃபாலோ பண்ணுது. மூணாவது, நம்மளோட உணர்ச்சியையும் கற்பனையும் சேர்றப்போ நம்மளோட நடத்தையிலேயே மாற்றம் ஏற்படுது. நீங்கள் காலையில் எழுந்த உடனே ஃபோனை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி முப்பது செகண்டு ஒரு selfhypnosis முறையை பண்ணலாம். நீங்கள் நான் நாள் முழுக்க உற்சாகமாக விழிப்புணர்வோடு இருக்க என் மனம் தயாராக இருக்குது, இந்த சென்டென்ஸை வந்து பத்து முறை சொல்லி உங்கள் மற்ற வேலையை ஆரம்பிங்க. நான் என்னோடய ஒரு நிமிஷம் ப்ரேயருக்கு அப்புறம் இதை வந்து செய்கிறேன் இருபது வருஷங்களுக்கு மேலே. இந்த சென்டென்ஸை அஃபர்மேஷன் இல்லை ஆட்டோ சஜஷன் கூட சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட வாக்கியங்களை நீங்களே த தயார் செஞ்சுக்கலாம். இதை பற்றின என்னோடய வீடியோ வந்து விரிவான வீடியோ வந்து இந்த சேனலில் இருக்குது, லிங்கை ஷேர் பண்ணுறேன். அப்புறம் தினம் ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டெஸ்க்கை க்ளீன் பண்ணுறது, வாட்டர் பாட்டிலை ஃபில் பண்ணுறது, அப்புறம் டாஸ்க் லிஸ்ட்டை பார்க்குறது, டைமரை செட் பண்ணுறது, அப்புறம் ஒரு பத்து செகண்ட் வந்து டீப் ப்ரீத்திங் பண்ணுறது, இது எல்லாமே priming தான். இப்படி பண்ணும்போது உங்கள் மைண்ட் வந்து ஒரு சிக்னலை பிக்கப் பண்ணுது. அது என்ன? நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு வேலை செய்ய ஒரு சீரியஸான மூடுக்கு தயாராகிட்டீங்கன்னு அது நம்ப ஆரம்பிக்குது. அப்புறம் கவனக்குறைப்புக்கு சான்ஸே இல்லை. நீங்கள் ஒரு லைப்ரரிக்கு போகிறப்போ கவனிச்சிருக்கலாம், அங்கே இருக்கிற சைலன்ஸ், அந்த ஆர்டராக புக்ஸை அடுக்கி வச்சிருக்கிற அந்த ஒரு நிலைமை, இதெல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து கவனமாக படிக்கணுன்ற மூடுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதே சமயத்தில் ஒரு குப்பையாக இருக்க ஒரு ரூம்குள்ளே நீங்கள் போனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு புது ஐடியா வருமா என்ன? ஸ்டார் பக்ஸோட priming என்னென்னா ambience, lights, colours, mild noise இதெல்லாம் தான். ஒரு சில மாலுக்கு நீங்கள் நுழையிறப்ப பார்த்துருக்கலாம், அங்கே வந்து ஒரு பேக்கரி ஷாப் இருக்கும், இல்லை வந்து ஒரு காஸ்மெட்டிக் ஷாப் இருக்கும். ஏன்னா நீங்கள் உள்ளே நுழையிறப்போ உங்களுக்கு கிடைக்கிற அந்த நறுமணம் வந்து உங்களோட அந்த ஷாப்பிங் ஆசையை தூண்டுன்னு வியாபாரிகளுக்கு நல்லாவே தெரியும். சில அத்லெட்டிஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில பேர் எப்போவுமே வந்து ரிச்சுவல்ஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு என்ன சொல்லணும்னா ஒரு ஷூ லேஸை சரியாக மாட்டுவாங்க, ஒன்று இல்லை ரெண்டு முறை ஜம்ப் பண்ணுவாங்க, இல்லை கிளாப் பண்ணுவாங்க. கிரிக்கெட் ஸ்டார் ஸ்ரீகாந்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்டம்ப்பு கிட்ட வந்து அவர் நின்ன உடனே பேட்டை தூக்கி அவர் பண்ணுற ரிச்சுவலை நீங்கள் பார்த்துருக்கலாம். இதெல்லாம் ஒரு மூடநம்பிக்கையாக இல்லை ஒரு மேனரிசமாக தோணும். ஆனால் அவங்க கவன செறிவுக்கு அவங்களே உருவாக்கிட்ட ஒரு priming தான் அது. சில ப்ரைம் டெக்னிக்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உதாரணத்துக்கு படுக்கிறதுக்கு ஒரே இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அப்புறம் லைட்டை ஆஃப் பண்ணி இல்லை டிம் பண்ணி படுக்கிறது, அப்புறம் mild music, slow breathing, audio books கேட்குறது, இந்த மாதிரி.
சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரே இடத்த செலக்ட் பண்ணலாம், படிக்கிறதுக்கு ஒரே இடத்த செலக்ட் பண்ணலாம். நீங்கள் கோயிலுக்கு நுழையிறதுக்கு முன்னால் வந்து பெல் அடிச்சுட்டு போகிறது இருக்கு இல்லையா, அப்புறம் வல வலது காலை எடுத்து உள்ள படி தாண்டி போகிறது, இது எல்லாமே priming தான். சும்மா நடக்கிற நடக்கிறப்ப கூட நீங்கள் வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு மனசில் சொல்லிக்கிட்டு அந்தந்த காலை எடுத்து வச்சு நடக்கிறப்போ அந்த சில நிமிஷங்கள் வந்து வேறு எந்த எண்ணமும் உங்கள் மைண்டில் வராது. கவன செறிவும் நாளடைவில் இம்ப்ரூவ் ஆகும். இதை தானே ஆர்மிலையும் ஒரு முறையான பயிற்சியாகவே ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் படி இறங்கும்போது கிரியேட்டிவ் வேஸ்ன்ற ஒரு கோடு வேர்டை சொல்லிட்டு இறங்கலாம். படி ஏறும்போது சிக்ஸ் சென்ஸ்ன்ற வேர்டை சொல்லிட்டு ஏறலாம். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி வேறு எந்த வேர்டு வேர்டு வேணும்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், தேர்வு பண்ணிக்கலாம். சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஆக்டிவிட்டி கூட வந்து ஒன்று இல்லை ரெண்டு ரிச்சுவல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மைண்ட் வந்து அதுக்கேற்ற மாதிரி டியூன் ஆகி focus தன்னாலே வந்துடும். priming வந்து ஒரு மேஜிக் இல்லைங்க, அது நம்ம மூளையோட வைஃபை தான். அதுக்கு நாம தான் பாஸ்வேர்டு கொடுக்குறோம், அவ்வளோதான். இது வரைக்கும் சொன்ன டெக்னிக்கை தவிர உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த மெடிடேஷன், அப்புறம் மூச்சு பயிற்சி, இந்த பிராணாயாமன்ற இல்லையா, இது எல்லாமே கண்டிப்பாக ஆர்கானிக்காக நம்ம மைண்டை காம் செஞ்சு கவன சரிவை கண்டிப்பாக அதிகரிக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சரியாக யூஸ் பண்ணோம்னா நம்ம கீயை எங்கே மறந்து வச்சோன்னு தேட மாட்டோம். ஒரு வீட்டை சரியாக பூட்டினோமான்னு வெளியே போய் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நினச்சி குழம்ப மாட்டோம். ஒய்ஃபோட பிறந்த நாளை வந்து மறந்துட்டு அதனோட விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. எல்லா டாஸ்கையும் சரியான நேரத்தில் முடிச்சுட்டு நிம்மதியாக தூங்குவீங்க, சரியான முடிவு எடுப்பீங்க. நம்மோட ஆழ்மனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ஒரு மோசமான எஜமான், ஆனால் ஒரு நல்ல சர்வெண்ட். அதுக்கு சரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வேலை வாங்க வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது. அந்த திறமையை நம்ம வளர்த்துக்கிறது நல்லது. ஆக நான் இது வரைக்கும் சொன்ன என்னோடய அனுபவம் சார்ந்த எல்லா கருத்துக்களும் உங்களை கவன சிதறலை குறைச்சி கவன செறிவை பல மடங்கு அதிகரிக்க உதவும்னு நான் நம்புகிறேன். இந்த ஒலிப்பதிவை மாணவ மாணவிகளுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் சக ஊழியர்களுக்கும் ஷேர் பண்ணி சந்தோஷப்படுங்க. இந்த தலைப்பை பற்றி உங்களுக்கு ஏதாவது மேலும் விளக்க தேவைப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய Satya's Sparkles சேனலில் இருக்கிற இருநூறுக்கும் மேலே உள்ள பல அறிவுபூர்வமான வாழ்க்கைக்கு ரொம்ப உதவக்கூடிய ஒளிப்பதிவுகளையும் வீடியோக்களையும் பார்த்தும் கேட்டும் பயன்பெறுங்கள்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். என்னோட இந்த ஒலிப்பதிவை கடைசி வரைக்கும் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. என்னோட அடுத்த பதிவில் விரைவில் சந்திப்போம். வணக்கம்.